எப்போ பார்த்தாலும் மீன் வறுவல் ஒரே டேஸ்ட்டு சேம் ஒரே மாதிரியே இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மீன் வறுவல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தான் செய்வோம். அது பார்த்திங்கன்னா டேஸ்ட் எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மீன் வறுவல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு நீங்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுவீங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு பத் பத்து பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அஞ்சு பல் வெ சின்ன வெங்காயம், ஒரு குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பல் இஞ்சி, ஆஃப் சைஸ் லெமன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லி. க கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி வந்து பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவு கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். மாற்றிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு பொருள் தான் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து சொல்லாத பொருள் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூளும் மிளகாத்தூள் ரெண்டுமே சேர்த்து தான் அரைச்சிருப்பேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து பார்த்திங்கன்னா one tablespoon, half tablespoon சீரகம், மஞ்சள் தூள் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன், லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி போதும். ஆனால் குழம்பு மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கிறேன் காஷ்மீரி சில்லி பவுடர். தனி மிளகாய் தூள் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதை நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் கெண்டை மீன் தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் கெண்டை மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ நம்ம சேர்த்த அளவில் வந்து நம்ம ஆஃப் கேஜி மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டான அளவு. நான் ஒரு ரெண்டு ஃபிஷ் மட்டும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா ஊற வச்சுருங்க. மேலே ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா ஊற வச்சுட்டு அந்த உப்பு காரம் எல்லாம் வந்து இறங்கிறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆகும். இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாணலில் தான் செய்வேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்ல கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். வாணலில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து அந்த காஞ்ச எண்ணெயில் வந்து நான் போட்டுடுறேன். போட்டு இப்போ நம்ம ஃபிஷ் நம்ம இருக்கு இல்லையா, அந்த ஃபிஷ்ஷை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடும்போது உங்களுக்கே தெரியும் டேஸ்ட் நல்லா டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நான் ஆக்சுவலாக ஆட் பண்ண மாட்டேன், அதனால தான் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து எண்ணெயும் அவ்வளோவா இழுக்காது, மசாலா உங்களுக்கு உதிராமலே வரும். அப்படி உங்களுக்கு டேஸ்ட்டு உங்களுக்கு டே உங்களுக்கு மசாலா உதிருது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. சூடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இறக்குறதால சூடு கொஞ்சம் ஹீட் அதிகமாகவே இருக்குது. வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.